எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். மகத்தான இந்த மனித பிறவியில நம்முடைய ஆன்மாவோட சேர்ந்து பிறந்து இந்த பூமியில சில காலங்கள் பயணிக்க போறது தான் நம்மளுடைய உடல், சரிங்களா? ஸோ இந்த உடலை நோய்கள் எதுவும் வந்து தாக்காத வண்ணம் பாதுகாத்து வச்சிருக்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. அந்த வகையில நம்முடைய முன்னோர்களும் சரி, இல்லை நான் ஏன்ஷியன் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சித்தர்களும் சரி, நம்ம உடம்போட முக்கியத்துவத்தை வந்து நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த நோய்கள் வந்து அணுகாத வண்ணம் எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகளும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் உடம்பால் அழியில் உயிரால் அழியார் திறம்பட மெஞ்ஞான சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி திருமந்திரத்துல திருமூலர் அவர்கள் வந்து சொல்றாரு. அதாவது நம்முடைய உடல் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா உயிரும் உடலை விட்டு போயிடும் இல்லையா? ஸோ மெஞ்ஞானமாகிய பரம்பொருளை வந்து அடைய முடியாது. அதனால உடம்பை பாதுகாக்கும் வழிமுறைகளை அறிந்து உடம்பை காப்பாற்றி வளர்த்து அதன் மூலம் உயிரையும் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி திருமூலர் அவர்கள் வந்து சொல்றாரு. அதோட நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க அடிகளார் அவர்கள் வந்து சொல்றாரு. இன்னும் வள்ளலார் மாதிரியான பெரிய பெரிய மகான்கள் எல்லாருமே நம்முடைய உடம்புடைய முக்கியத்துவத்தை அறிஞ்சு அதுல வந்து எப்படி நோய்கள் வந்து தாக்காத வண்ணம் வாழணும்னு சொல்லிட்டு பல விதமான வழிமுறைகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல சித்தர்கள் குறிப்பா ஒரு சில வழிமுறைகள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் வந்து பிணி அணுகா விதின்னு சொல்லி சித்த மருத்துவத்துல சொல்லப்படுதுங்க. பிணி அப்படின்னா நோய்கள். ஸோ நோய்கள் வந்து உங்களை அணுகாத வண்ணம் பாதுகாக்க ஒரு சில விதிமுறைகள், ரூல்ஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு பாடல் மூலயமா சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம அன்னைக்கு பார்க்க போறோம். பிணி அணுகா விதி: பாலுண்போம், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம், பகல் புணரும் பகற்றுயிலும், பாயோதரமும் மூத்த ஏலஞ்சேர் குழலியரோடு இளவெயிலும் விரும்போம், இரண்டடக்கோம் ஒன்றை விடும் இடதுகையிற் படுப்போம், மூலஞ்சேர் கரிநுகரும் மூத்த தயிர் உண்போம், முதல் நாளில் சமைத்த கறி அமுதெனினும் அறிந்தோம், ஞாலந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம், நமனார்க்கிங் ஏதுக்கவை நாம் இருக்கும் இடத்தே, உண்பது இரு பொழுதையும் மூன்று பொழுதுண்ணோம், உறங்குவது ராவொழிய பகலுறக்கம் செய்யும், பெண் கடமை திங்களுக்கோர் காலன்றி மருவும், பெருந்தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்தோம், மண்பரவு கிழங்குதலில் கருணையன்றி புசையும், வாழையிலம் பிஞ்சொழிய கரியறுதல் செய்யும், நண்பு பெற உண்டபின் குறுநடையும் கொள்வோம், நமனார்க்கிங் ஏதுகவை நாம் இருக்கும் இடத்தே. பதார்த்த குண சிந்தாமணி. பாடல்ல ஒரு பாதி தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு பாதி மட்டும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே எவ்வளவு அருமையா ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதில் சொல்லிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நிறைய விஷயங்கள் அறிவியல் பூர்வமாகவும் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்பர் ஒன், பால் உண்போம். அதாவது டெய்லி நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி பசும் பால் வந்து அருந்த சொல்றாங்க. பசும்பாலுங்க, பேக்கெட் பால் கிடையாது. ஸோ டெய்லி நைட்ல வந்துட்டு பசும்பால் சாப்பிட்டு படுக்கிறதால நிறைய விதமான நன்மைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு சில மட்டும் நான் இங்க சொல்றேன். நம்பர் ஒன், நைட்ல சாப்பிட சொல்றாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா அது தூக்கம் சம்பந்தமான விஷயமா தான் இருக்கும். இங்கேயும் அப்படிதாங்க. ஸோ கண்டிப்பா இது தூக்கத்தை நல்லாவே வந்து உண்டு பண்ணுது. அதற்கு காரணம் இந்த பால்ல இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் மற்றும் ஒரு சில ஆக்டிவ் பெப்டைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாலில் இருக்கக்கூடிய இந்த வேதிப்பொருட்கள் நமக்கு தூக்கத்தை நல்லா உண்டு பண்ணுறதால நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் குடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்பர் டூ, நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைத்து ஹார்மோன்களை வந்து சீராக்குவதாக வந்து ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. நம்பர் த்ரீ, உடல் எடையை குறைக்க உதவி செய்யுதுன்னு சொல்லியும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நடத்தப்பட்ட அனைத்து ஆய்வுகள்லையும் இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பால் நம்ம வந்து நைட்டில் குடிக்கிறதால நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுது. நம்பர் டூ, எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம். அதாவது எண்ணெய் குளியல் பற்றி தான் இங்கே சொல்கிறாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவையானவங்க பார்த்துக்கோங்க. நம்பர் த்ரீ, பகற்புணரோம் பகற்துயிலோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பகல் நேரத்தில் புணர்ச்சியும் தூக்கமும் வந்து கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்பர் ஃபோர், பாயோதரமும் மூத்த ஏலஞ்சேர் குழலியரோடு இள வெயிலும் விரும்பும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னும், இள வெயில் இது இரண்டும் வந்து மனிதனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், இரண்டடக்கும் இடது கையில் படுப்போம். அதாவது யூரின் மற்றும் மோஷன் ஆகிய இரண்டும் அடக்கக்கூடாது அப்படின்னும், இடது கையில் படுத்து தூங்க வேண்டும், அதாவது இடது புறமாக தூங்கும் பொழுது படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகெயின் இங்கே லெஃப்ட் சைடில் படுத்து தூங்குனா நிறைய விதமான நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதோடு கிடையாதுங்க, எந்த திசையில தலை வச்சு படுக்கணும், எப்படி தூங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு எப்படி தூங்கணுங்கிறதுக்கு. ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். இங்கே வந்து இடது கையில் படுப்போம் அப்படிங்கிறத மெயினாக அவங்க சொல்றாங்க. அடுத்து ஆறாவது, மூலஞ்சேர் கறி நுகரும் மூத்த தயிர் உண்போம். அதாவது மூலத்தை உண்டு பண்ணக்கூடிய கறி வகைகள், அதாவது காய்கறிகள், கனிகள் எதையுமே வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது மூத்த தயிர் உண்போம் அப்படின்னா புளித்த தயிரை வந்து எடுக்க வேண்டும், அடிக்கடி எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளுடைய கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு தயிர் வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் நமக்கு கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப தேவைன்னு அதை அந்த காலத்துலேயே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அடிக்கடி தயிர் எடுக்கிறது மூலயமா நம்மளுடைய கட் ஹெல்த் நல்லாவே மெயின்டைன் ஆகும். நம்பர் செவன், முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னாடி நாள் சமைச்ச சாப்பாடானது அமுதமாகவே இருந்தாலும் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சாதாரண ஃபுட் பாய்சன்ல இருந்து கேன்சர் வரைக்குமான பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து அது கொடுக்குதுன்னு சொல்லி ரீசெண்டாக நடத்தப்பட்ட நிறைய ஆய்வுகள் வந்து சொல்லுது. ஃப்ரிட்ஜில் வச்ச உணவு தாங்க. அப்போ ஃப்ரிட்ஜில் இல்லையா, ஸோ இருந்திருந்தா அவங்க அந்த ஒரு லைனையும் சேர்த்து எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல ஃபியூச்சரில் ஃப்ரிட்ஜ் மாதிரியான விஷயங்கள் வரும்னு. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட சாப்பிடக்கூடாது. நம்பர் எயிட், ஞானந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நமக்கு பெருசான அளவுல ஞானமே வந்துட்டா கூட பசிக்காம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசிக்காம நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வேளை உணவும் உங்களுடைய ஆயுட்காலத்துல ஒவ்வொரு வருஷத்தை குறைச்சிக்கிட்டே வருதுன்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒன்பது, உண்பது இரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை தான் சாப்பிடணும், மூன்று வேளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இருக்க மனிதர்களை விட முன்னாடி இருந்தவங்க கண்டிப்பா உடல் உழைப்பு அதிகமா இரு இருக்கிறவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஒருவேளை சித்தர்கள் இப்ப இருக்காங்க அப்படின்னா நீங்க சாப்பிடவே கூடாதுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் உழைப்பெல்லாம் கம்மியாயிடுச்சு. பத்து, உறங்குவது ராவொழிய பகலுறக்கம் செய்யும். அதாவது தூங்குறது நைட்ல மட்டும்தான் தூங்கணும், பகல்ல கண்டிப்பா தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுவும் குறிப்பா மதிய சாப்பாடு சாப்பிட்ட உடனே கண்டிப்பா தூங்கவே கூடாது. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு நிறைய செரிமான பிரச்சனைகளை கொடுக்கறதோடு இல்லாம உங்களுடைய உணவுகள், நீங்க எடுத்த உணவுகள் இருக்கக்கூடிய கலோரிகள் செலவழிக்கப்படாமல் டைரக்டா கொழுப்புகளா மாற்றப்பட்டு சேமிக்கப்பட்டுரும். அது நிறைய விதமான பிரச்சனைகளை உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால கண்டிப்பா பகல் தூக்கம் கூடாது. பதினொன்னு, பெண் கடமை திங்கள் கோர் காலன்றி மறுவோம். அதாவது பெண்களை மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே சேர வேண்டும், மற்ற காலங்களில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பனிரெண்டு, பெருந்தாகம் எடுத்தினும் பெயர்த்து நீர் அருந்தோம். அதாவது நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது, சரிங்களா, மற்ற நேரங்களில் கிடையாது, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எவ்வளவுதான் அதிகமான தாகம் எடுத்தாலும் சாப்பாட்டிற்கு நடுவுல வந்து தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கறது இந்த லைன் வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அது நமக்கு செரிமான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்றதோடு இல்லாம பல்வேறு பிரச்சனைகளை பின்னாடி வர்றதுக்கு காரணமாக வந்து இருக்கலாம். பதிமூணு, மண் பரவு கிழங்குதனில் கருணையன்றி புசியோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மண்ணுக்கு அடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகள், டியூபர்ஸ் வெரைட்டியில கருணை கிழங்கை தவிர வேற எந்த கிழங்கும் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கருணை வந்து மூலத்திற்கு சிறந்தது. ஸோ மூல நோய்களை வரவிடாமல் பாதுகாக்குவதற்கும் அதோட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செரிமான பிரச்சனைகளை சரி பண்றதற்கும் கருணை வந்து ஒரு சூப்பரான மூலிகை. அதனாலதான் அவங்க மண் பரவு கிழங்குதலில் கருணையின்றி புசியோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினாலு, வாழை இளம் பிஞ்சொழிய கனி அருந்தல் செய்யோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வாழை பழத்தினை வந்து பழமாக எடுக்காமல் இளம் பிஞ்சாக எடுக்க சொல்லி சொல்றாங்க. இதுல இந்த லைன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டைரக்டா அவங்க இனிப்பை மொத்தமா தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கனிகள்னாவே வந்து நம்ம அது ஒரு நல்ல ஒரு இனிப்பு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கனிகள்ல இருக்கக்கூடிய இனிப்பு கூட தவிர்க்கிறது பொதுவாகவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா டயபெட்டிக் பாத்தீங்கன்னா, அதாவது சர்க்கரை வியாதிக்காரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழமா எடுக்கிறத விட இளம் பிஞ்சா எடுக்கிறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு கனியை வந்து உதாரணமா வச்சு இங்க சொல்லப்படுது. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா வாழை பிஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புரோட்டோபெக்டின், ஸ்டார்ச், குளோரோஃபில் மாதிரியான வேறு பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கு. ஸோ இது வந்து சர்க்கரை நோய்க்கே வந்து மருந்தாக செயல்படுது. அவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. ஆனா அதுவே பழமா பழுத்துருச்சு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் எல்லாமே பெக்டினாகவும் சுக்ரோஸாகவும் ஆந்த்ரோசைனினாகவும் வந்து மாறிடுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோயாளிகள்னு சொல்லப்படக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப பாதிப்பை தரக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ வாழை பழத்தை விட பிஞ்சு வந்து நல்லது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது.
சர்க்கரை நோய் இருக்கவங்க என்னென்ன மாதிரியான பழங்கள் எடுக்கணும், அதுவும் எப்படி எடுக்கணும்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். வேணும்னா அந்த அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசியாக பதினஞ்சாவதா நண்பு பெற உண்ட பின் குறுநடையும் கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு முறையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் நடக்கணும், ஆனால் மெதுவாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான லைன், சிம்பிளான விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு, ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், நமக்கு ரொம்ப நிறைய பலன்கள் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னுடைய வெயிட் லாஸ் வீடியோவில் நான் இந்த லைனை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பேசியிருப்பேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பார்த்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் மூன்று வேளையும் நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நடக்கிறது மூலயமா நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது. நிறைய ஆய்வுகள் அந்த மாதிரி நடத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கிறதால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அதில் கிடைக்கும். கடைசியாக இந்த பாடலில் நமனார்க்கிங் ஏது கவை நாம் இருக்கும் இடத்தே அப்படின்னு ஒரு லைன் நீங்கள் நோட் பண்ணியிருந்திருக்கலாம். அதாவது இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, நமன் அப்படின்னா யமனை வந்து குறிப்பிடுறாங்க. அவர் வந்து பாச கயிறு வச்சு தான் வந்து எல்லாருடைய உயிர் எடுப்பார் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து வேலையே இல்லை அப்படிங்கிறத தான் நமனார்க்கிங் ஏது கவை நாம் இருக்கும் இடத்தே அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்படுது. இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனை வச்சுமே தனி ஒரு வீடியோவே வந்து கண்டென்ட்டாக வச்சு மேக் பண்ணி போடலாம். அந்த அளவுக்கு அறிவியலை வந்து இது உள்ளடக்கி இருக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸ்லையுமே இந்த விஷயங்களை பற்றின ஆராய்ச்சிகள் வந்து நிறைய நடந்து அதற்கான முடிவுகளுமே இருக்குது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சுருக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு அதை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Doctor Karpagam இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.